குளித்தலை காவிரி ஆற்றில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஆற்றில் மூழ்கிய நபரை மீட்டு சிகிச்சை அளிக்கும் ஒத்திகை பயிற்சி. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பன்துறை காவிரி ஆற்றில் சென்னை அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு படை துணை கமாண்டர் ஸ்ரீதர் தலைமையிலான முப்பத்தி இரண்டு வீரர்கள் வந்துள்ளனர். ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதி ஐயர்மலை ரத்தனகிரீஸ்வரர் கோவிலில் ரோப்காரில் எதிர்பாராத விதமாக சிக்கிக் கொள்ளும் பயணிகளை பாதுகாப்புடன் மீட்பது குறித்து ஒத்திகை பயிற்சி நடந்தது. இரண்டாம் கட்டமாக இன்று குளித்தலை கடம்பன் துறை காவிரி ஆற்றில் மூழ்கிய நபரை எப்படி மீட்பது, மருத்துவ முதல் சிகிச்சை அளிப்பது குறித்த செயல்முறையுடன் ஒத்திகை பயிற்சி நடைபெற்றது. இதில் முசிறி தீயணைப்பு வீரர்களும் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் காவிரியில் மூழ்கிய நபரை எவ்வாறு காப்பாற்றுவது, படகு சவாரியில் பாதுகாப்பு உறை கட்டாயம் அணிய வேண்டும் உள்ளிட்டவற்றை எடுத்துரைத்தனர். மேலும் விசைப்படகு ஒன்று ஆற்றில் கவிழ்ந்ததை பேரிடர் மீட்பு படை குழுவினர் மோட்டார் படகு மூலம் ஆற்றில் தத்தளித்த நபர்களை மீட்டு அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கும் விளக்க ஒத்திகை பயிற்சி மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் வடிவேல், மாவட்ட உதவி அலுவலர் கோமதி, முசிறி தீயணைப்பு நிலைய அலுவலர் கர்ணன், குளித்தலை காவல் ஆய்வாளர் உதயகுமார் மற்றும் பொது சுகாதாரத்துறையினர் மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
ரைட் சைடு ஹார்ட் பார்டர் அந்த இடத்துல நம்ம கம்ப்ரஸ் பண்ணும்போது ஹார்ட் ஆக்டிவேஷன் நடக்கும், சரிங்களா? இந்த இடத்துல வச்சுட்டு நல்ல அழுத்தம் கொடுக்கணும், ந- நல்ல உள்ள அழுத்தம் கொடுக்கணும், சரிங்களா? உள்ள உள்ள ஒரு அழுத்தம் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் முப்பது கம்ப்ரெஷன் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து பிரீத்திங் கொடுக்கணும். ஆமா, பேக் கொடுங்க. ஆமாம், உள்ள. ஆஹ் இது இருந்துச்சுன்னா முப்பது கம்ப்ரெஷன் கொடுத்துட்டு இன்னொருத்தவங்க நம்ம ஹெல்ப் ஹெல்ப் கூப்பிட்டுக்கணும். அவங்க வந்து டூ டைம்ஸ் பிரீத் கொடுக்கணும். கரெக்டாக மவுத் மவுத் மேலே பிளேஸ் பண்ணிட்டு டூ டைம்ஸ் பிரெத் கொடுக்கணும். டூ டைம்ஸ் பிரெத் கொடுத்து ஸ்டாப் பண்ணிடலாம். திரும்பி தேர்ட்டி கம்ப்ரெஷன்ஸ், திரும்பி தேர்ட்டி கம்ப்ரெஷன் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். அதுக்கப்புறம் திரும்பி டூ டைம்ஸ் பிரெத். இந்த மாதிரி எவ்வளோ தூரம் பண்ணணுமோ அவங்க வந்து கான்சியஸ்னஸ் வர்ற வரைக்கும் பண்ணணும். இன்கேஸ் ஆம்பு பேக் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து மவுத் டு மவுத் ரெசிஸ்டேஷன் கொடுக்கணும். மவுத்தில் வந்து காற்றை ப்ளோ பண்ணணும். காற்றை வந்து உரியவோ தண்ணியை உரியவோ கூடாது, காற்றை ஊதணும்.
முழுகுறான்னு சொல்லிட்டு இவன் அவனை காப்பாத்த போகும் பொழுது என்ன பண்ணிடுறான்னா, அவன் நீச்சல் தெரியாதவன் தெரிஞ்சவனை வச்சு அமுக்கிடுறான். சின்ன பசங்க தெரியாது, ஏன்னா இவன் நமக்கு நீச்சல் தெரியும், நம்ம காப்பாத்திரலாம், அவன் ஒரு இதுல போவான். ஆனா தண்ணிக்குள்ள மூழ்கிறவங்களோட ம- இது எப்படி இருக்கும்னா பயங்கர ஃபோர்ஸா இருப்பாங்க அவங்க, சரிங்களா? நம்மள வந்து.